Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற பெரிய மீனோட பேர் சாக்கானி பாறை. பாறையிலையுமே நிறைய வகை இருக்குது. நெய் பாறை, மஞ்சப்பாறை, இதில் பூவன் பாறை, இது வந்து சாக்கானி பாறையா. நானுமே இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைமாக இந்த பேர் கேட்குறேன். அது எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. மற்ற மாதிரியே பாறை வகை எல்லாமே நல்லா தான் இருக்கும். அது எவ்வளோ சூப்பராக கட் பண்ணுறாங்க இந்த அண்ணான்னு பாருங்கள். இது வந்து மண்டே மார்க்கெட் மீன் சந்தையில் லெஃப்ட் சைடில் ஃபர்ஸ்ட்டில் இருந்து மீன் கட் பண்ணி தராங்க. நம்ம வாங்கி கொடுத்தாலுமே அவங்க கட் பண்ணி எத்தனை பங்கு போடணும்னு சொன்னால் அது மாதிரி பங்கு போட்டு தந்துடுவாங்க. இது வந்து ஒரு மீன் அம்மாவுக்கு இவங்க கட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால சின்ன சின்ன பீஸாக போடலை, அவங்க விற்கிறதுக்கு ஏற்றாப்புல கட் பண்ணுறாங்க. யூஸ்வலாக இந்த மீனெல்லாம் நூறுரூபா இருநூறுபா அப்படி அந்த சைஸில் தான் வெட்டி ஒவ்வொரு துண்டு ஒவ்வொரு ப்ரைஸ் சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த சாக்கானி பாறை பற்றி தெரியுமா? இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா, பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதுவரை இந்த புது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மீன் மார்க்கெட்டில் நிறைய மீன் வந்துருந்துச்சு. பெரிய மீன், சின்ன மீன் அதெல்லாம் வந்துருந்துச்சு. நண்டு, இறால், கனவா எல்லாமே இருந்தது பார்த்துக்கோங்க. சொந்தம் தொடர நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.